Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் மிக முக்கியமான ஒரு நாள். இந்த புதிய நாள் கால வேளை பெந்தேகோஸ்தே எனும் நாளில் நாம் உங்களை பார்ப்பதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறோம். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையில இன்றைக்கு நாம் ஒரு வார்த்தையை பார்த்து தியானம் பண்ணி நாம் கடந்து செல்லலாம். இந்த உயிர்த்தெழுந்த நாள் பெந்தேகோஸ்தே நாள் என்று சொல்லப்படும் நாளிலே அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்தில் நாலாம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசித்து இன்னைக்கு சில காரியங்களை தியானிக்கலாம். அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்துள்ள வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளை பேச தொடங்கினார். அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவினாலே நிரப்பப்பட்டார்கள். பரிசுத்த ஆவியினாலே ஜனங்கள் நிரப்பப்பட்ட ஒரு சரித்திரம் இருக்குமானால், ஒரு இன்சிடென்ட்ஸ் இருக்குமானால் அது இங்கேதான், இந்த அதிகாரத்துல தான் நமக்கு இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி ஆவியானவர் ஊற்றப்படுவார் என்று சொல்லி யோ-, யோ-, யோவேல் தீர்க்கதரிசி சொல்லியிருந்தார். இரண்டாம் அதிகாரத்துல மாமிசமான யாவரும் ஆவி ஊற்றுவேன்னு சொன்னார். ஆனா என்னைக்கு ஊற்றினார்னு பாத்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவானவர் பரலோகத்துக்கு ஏறி போன பின்பு அவர் ஆவியை ஊற்றினார். ஏற்கனவே சீசர்ட்ட சொல்லியிருந்தார். என்ன சொல்லியிருந்தாரு? நான் போன பின்பு உங்களுக்காக ஒரு தேற்றவாளனை அனுப்புவேன், அவர் என்றென்றைக்கு உங்களோடு இருப்பார், உங்களுக்கு போதித்து உங்களை நடத்துவார் என்று சொல்லியிருந்தார். அந்த தேற்றவாளனை நீங்க பெற்றுக்கொள்ளும்படியாக நீங்கள் யாரும் எருசலேமை விட்டு போயிடாதீங்க என்று சொல்லியிருந்தார். அதுபடி இவள் எருசலேமிலே ஒரு மேலறை வீட்டிலே தங்கியிருந்து டெய்லி ஜெபம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவரே, தேற்றவாளனை எங்களுக்காக நீ கொடுப்பேன்னு சொன்னவரே, எங்களுக்கு அந்த ஆவியை கொடுங்கன்னு சொல்லி டெய்லி கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு நாள், அதான் அந்த நாள் தான் பெந்தேகோஸ்தே நாள் என்று சொல்லப்படும். பெந்தேகோஸ்தே இந்த நாள் வந்த பொழுது அங்கே எல்லாரும் கூடியிருந்த இடத்துல பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டார்கள். அக்கினிமயமான நாவு, ஒரு பயங்கர நெருப்பு விழுந்தது போல நாவுகள் பிரிந்திருக்கும் நாவுகளாய் காணப்பட்டது. அதனாலே டிஃப்ரெண்ட் வெவ்வேறு பாஷைகளை பேச தொடங்கினார்கள். அதுதான் அதற்கு அடையாளமாயிருந்தது. இதான் முத முதல்ல நடந்த ஒரு ஒரு சூப்பர் நேச்சுரல் காரியம். ஒரு பெரிய உலகத்தை படைத்த ஒரு தேவன் மாமிசமான யாவருக்கும் தன் ஆவியை மேல ஊற்றினார். அவர்கள் தாங்கக்கூடாதபடிக்கு மிகுந்த சந்தோஷம் அடைந்தார்கள். உலகம் கொடுக்கக்கூடாது, எடுக்கக்கூடாத சந்தோஷம் அடைந்தார்கள். அந்த நாள் தான் இன்றைக்கு பெந்தேகோஸ்தே நாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. உலகமெங்கும் உள்ள பெந்தேகோஸ்தே ஜனங்கள் இன்றைக்கு இந்த நாளை மறக்க முடியாது. ஏன்னா இந்த நாள் மிக முக்கியமான நாள், பெந்தேகோஸ்தே நாள் ஒன்று. ரெண்டாவது, சபை ஆரம்பித்த நாள். உலகத்துல சர்ச்சின்னு ஒண்ணு உண்டாச்சுன்னா அது வந்து இன்றைக்கு தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பெந்தேகோஸ்தே நாள்ல சர்ச்சு உருவானது. அதுக்கு முன்ன சர்ச்செல்லாம் கிடையாது. ஸோ சினகாக் இருந்துச்சு, தேவாலயம் இருந்துச்சு. ஆனா சர்ச் அப்படின்னு சொல்லப்படுகிற, வேறு பிரிக்கப்பட்ட ஜனம் என்று சொல்லப்படுகிற, எக்-, எக்லீசியா என்று சொல்லப்படுகிற ஒரு காரியம் வந்து இன்றைக்கு தான் ஆரம்பம். அதனால இந்த காலை வேளை அருமையானவர்களே, அதன் நோக்கம் என்ன? ஏன் ஆண்டவர் அப்படி செய்தார்? இன்றைக்கு அந்த சர்ச்சில் அன்றைக்கு, அஹ், அனுப்பப்பட்ட அந்த ஆவியானவரை இன்றைக்கு நாம் பெற்றிருக்கிறோமா என்கிறதா நீ கொஸ்டின். நான் எதுக்கு இந்த காரியம் சொல்றேன்னா, இன்றைக்கு இந்த ஆ-, பரிசுத்த ஆவி நமக்குள்ள வந்திருக்கிறாரா? அவர் சொன்னார், நீங்க போகாதீங்க, உன்னதத்தின் ஆவியினாலே நீங்கள் நிரப்பப்படும்படி, நீங்கள் ஒரு வல்லமை பெற்றுக்கொள்ளும்படி நீங்க தரித்திருங்க, போயிடாதீங்க. அது இருந்தா தான் உங்களால சாட்சியா இருக்க முடியும் என்று சொன்னார். பரிசுத்த ஆவியை பெறதுக்கு முன்னால எல்லாருமே, அஹ், தோற்று போனார்கள், அதாவது மறுதலித்து போனார்கள். ஆனா என்றைக்கு இந்த ஆவியானவர் நிரப்பினாரோ, நூத்தி இருபது பேர், அது யாரெல்லாம் சீசர்கள் இருந்தாங்க, அவர்களோட இயேசுவின் தாயாகிய மரியாளும் பரிசாய் பெற்றிருக்காங்க. பாருங்க, சில ஆள் நினைக்கிறாங்க மரியாள் எப்படி, மரியாள் இயேசுடைய ச-, தாயல்லவா, அவங்களுக்கு எதுக்கு பரிசுத்த ஆவி அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அங்கே இயேசுவின் தாயாகிய மரியாளும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது ஒன்னாம் அதிகாரத்துல. சோத்திரம். இயேசுவின் தாயாகிய மரியாளும் ஆஹ் அவளோடு கூட ஒன்றாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்துல சகோதரர்கள் ஒருமனப்பட்டு ஜெபத்திலே தரித்திருக்கும் பொழுது கர்த்தர் கொடுப்பேன் என்று சொன்ன அந்த பரிசுத்த ஆவியை கொடுத்தார். அதனால சொல்லப்பட அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவி நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்துள்ள வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளை பேசினார். எல்லாரும் டிஃப்ரெண்ட் பாஷைகளை பேசினார். அதான் அதுக்கு அடையாளம். அந்நிய பாஷைன்னு சொல்லுவாங்க. அந்நிய பாஷை பேசின அடையாளம். அப்போ அந்நிய பாஷை பேசுகிற ஒரு குரூப்பு, அந்த குரூப்பு பெந்தேகோஸ்தே நாள்ல அது வந்ததுனால அந்த ஆவிக்கு பேரு பெந்தேகோஸ்தே ஆவின்னு சொல்லுவாங்க, பெந்தேகோஸ்தே அனுபவம்னு சொல்லுவாங்க, பெந்தேகோஸ்தே சபைன்னு சொல்லுவாங்க. இப்படிதான் அந்த நாள் உருவானது. அந்த நாள் தான் இன்றைக்கு அந்த நாளை இன்னைக்கு உலகமெல்லாம் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அதான் பெந்தேகோஸ்தே நாள். அப்ப ஏனால் பெந்தேகோஸ்தே அனுபவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆவில் நிரம்பி செபிக்கிறது, வித்தியாசமான பாஷைகளை பேசுவது. அது எப்படின்னா அவங்களுக்கே தெரியாது. நம்மெல்லாம் ஒரு பாஷை பேசும்போது மூளையில யோசித்து பேசுவோம். ஆனா இந்த அந்நிய பாஷை யோசனை பண்ணாம பரிசுத்தாவிய நேர நாக்குல வந்து நாக்க வச்சு பேச வைப்பாரு. அதனால பேசுறவங்களுக்கு என்ன அர்த்தம்னு தெரியாது, அவங்க என்ன பேசுறாங்கன்னு அவங்களுக்கு தெரியாது, ஆனா பேசிக்கிட்டே இருப்பாங்க. இதைத்தான் நாங்க பார்க்கிறோம். அதனால நீ என்ன இவங்க என்ன கொலவலன்னு பேசிட்டு இருக்காங்கன்னு நினைச்சேன்னா, அது யாரு பேசுறதுன்னா ஆவியானவர் அவருக்குள்ள வந்து பேசுறது. சோ அந்த அனுபவத்தை இன்றைக்கு நீங்கள் பெற்றிருக்கிறீர்களா? அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, பெந்தேகோஸ்தே அனுபவத்தை பெற்றிருக்க வேண்டும் என்று ஒருவன் ஆவியினாலும் ஜலத்தினாலும் பிறவாவிட்டால் பரலோகத்துக்கு போக முடியாது. ஞானஸ்நானம் மட்டும் இல்லை, பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள. அநேகர் பரிசுத்த ஆவி பெற மாட்டாங்க. அதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லுற கூர்ப்பு இருக்குது. இதெல்லாம் பிசாசுடைய தந்திரங்கள். மக்களை ஆண்டவருடைய சமூகத்தில கொண்டு வர முடியாதபடி, மக்களை கிட்ட வர முடியாதபடி பிசாசு பண்ற தடை. அதெல்லாம் தவள ஆவி, அந்த ஆவி, இந்த ஆவின்னு இன்னைக்கு புறக்கணிக்கப்படுகிற நாட்களிலே நீங்கள் இந்த அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரம் முழுமையும் வாசித்து பாருங்க. தேவனுடைய வல்லமை அன்றைக்கு இறங்கினது. அந்த நாள் பெந்தேகோஸ்தே நாள். அந்த நாள் பெந்தேகோஸ்தே அனுபவத்தை ஜனங்கள் எல்லாரும் more than one twenty people, நூத்தி இருபதுக்கு மேல் அதிகமான ஜனங்கள் அன்றைக்கு ஆவியிலே நிரப்பப்பட்டு தங்க ஆவியானவர் தங்களுக்கு தந்திருந்த வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளை பேசினார்கள். அந்த பாஷைகளை ஊர்ல இருந்து வந்தவங்க, அந்த அந்த பெந்தேகோஸ்தே பண்டிகைக்கு வந்தவங்க எல்லாம் கேட்டார்கள், பிரமித்தார்கள். காரணம், அவர்கள் பேசினதெல்லாம் வெவ்வேறு பாஷைகள். அவங்க பாஷைகளை இவங்க பேசினாங்க, தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தினாங்க. அதை பார்த்து ஆச்சரியமா இருந்தது. இந்த ஆச்சரியமான காரியம் இன்றைக்கு வரைக்கும் சபையில் நடந்து கொண்டிருக்கிறது. ஒருவேளை நீங்கள் அதை பெற்றுக்கொள்ளாமல் இருந்தால், நீங்கள் பெற்றுக்கொண்டு இழந்திருந்தால் இன்றைக்கு உயிர்ப்பிக்கும்படி கர்த்தர் விரும்புகிறார். இன்றைக்கு மறுபடியும் கர்த்தர்ட்ட சொல்லுங்க, ஆண்டவரே அந்த ஆவியை மறுபடியும் எனக்கு கொடுங்கப்பா, நான் பெற்றிருந்தேன், இப்ப இழந்து போயிட்டேன், அது மங்கி போயிடுச்சு, இனி மறுபடியும் எனக்கு கொடுங்கன்னு கேளுங்க. கர்த்தர் நிரப்புவார், குடும்பத்தை நிரப்புவார். சின்ன பிள்ளையோட பெருசா நிரப்பப்படுவாங்க, வயதானவர்கள் நிரப்பப்படுவாங்க. உங்களை கர்த்தர் நிரப்ப விரும்புகிறார். இந்த ஆவி அனுபவத்தை பெற்றுக்கொள்கிறீர்களா? அது பரலோகத்துக்கு போறதுக்கு ஒரு ஒரு காரியமாக இருக்கு. அது பெற்றுக்கொண்டாதான் பரலோகத்துக்கு போக முடியும். அனுப்பின நாட்களே இந்த பெந்தேகோஸ்தே நாள்ல அன்றைக்கு ஊத்துற அதே ஆவியானவர் இன்றைக்கு நம்ம மத்தியிலே, நம்ம சபையிலே, குடும்பத்திலே அவர் ஊற்ற வல்லவராக பெற்றுக்கொள்ள ஒப்பு கொடுப்பீங்களா? நான் உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான காலை வேளையில் பெந்தேகோஸ்தேயின் நாளிலே ஆவியானவர் ஊற்றி சபையை ஆரம்பிக்க வைத்தீர். அந்த நாள் இந்த நாளாக இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். இந்த பெந்தேகோஸ்தே நாளிலே இன்னும் ஆவியை பெறாதவர்கள் பெற்று அதை இழந்து போன எல்லாம் மறுபடியும் கொடுக்க நாங்கள் செபிக்கிறோம். மறுபடியும் வல்லமை ஒவ்வொரு சபையில் நாளை தினத்துல இறங்கும்படி ஆண்டவரே, வரும் நாட்களில் இறங்கும்படி, வரும் மாதத்துல இறங்கும்படி, இனி ஒவ்வொரு நாட்களும் இறங்கும்படி இந்த காலை வேளையிலே ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, அற்புதங்களை செய்வீராக. ஆண்டவரே, இந்த பெந்தேகோஸ்தே நாட்களிலே பரிசுத்தாவி மறுபடியும் பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். புது புது வல்லமையை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் உன்னதத்தின் ஆவியினால் தரிப்பிக்கப்பட கர்த்தர் உதவி செய்யும்படி செபிக்கிறேன். பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தினாலே கர்த்தர் எல்லா ஜனத்தையும் நிரப்பும், பரிசுத்த ஆவியினால் நிரப்பும், அபிஷேகத்தினால் நிரப்பும், அந்நிய பாஷையினால் நிரப்பும், அக்கினியால் நிரப்பும்படி செபிக்கிறேன். பாதுகாத்துக் கொள்ளும், வழி நடத்தும். இந்த நாளிலே புது புது அனுபவங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை கூட இருக்கட்டும். தாழ்த்தி முன்னகரங்கள் ஒப்பு கொடுக்கும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த பெந்தேகோஸ்தே நாட்கள் மனமாற வாழ்த்துகிறோம். அந்த பெந்தேகோஸ்தே ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தருக்குள் பரிசுத்தமாய் வாழுங்கள், ஓ பலத்தோடு வாழுங்கள். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தையும் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.